இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாட்டி ஸ்போர்ட்ஸ்ல இருக்க ஒரு 3 பேத்துக்கு வந்து ஜோன் சர்வே பண்ணி கொடுக்க போறோம். எப்பயுமே இறங்குற இடத்துல இறங்கிட்டு எப்பயும் போல வந்து பைக் எடுத்துட்டு வந்து ஜோன் சர்வே பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அப்புறம்
கொஞ்ச நேரத்தில் மேப்பை பார்த்தீங்கன்னா வந்து கேப்டவுன்ல வந்து கவர் ஆகுற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் இனி பார்த்தீங்கன்னா ஜோன் சைடு அப்படியே காயினை பிடிச்சிட்டு வந்து கேப்டவுன் சொல்ல போனால் ஜோன் மெத்தட்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லாவே ஜோன் சர்வே பண்ணலாம்.
சோனு போகணும். ஸ்டார்டிங்
ஸ்டார்டிங்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஜோன் உள்ள போற வரையும் தான் கொஞ்சம் உங்களுக்கு டேஞ்சரா இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்ஸ் நீங்க ஜோனுக்குள்ள போயிட்டாலே அது ஈஸியாவே ஜோன் சர்வே பண்ணலாம்.
அதுக்கும்
அந்த ஒரு இடத்துல நம்ம டீம்ஸ் நிறைய காயின் இருக்கும்.
அவங்க
அவங்ககிட்ட இருக்க காயின்லாம் வாங்கிட்டு திரும்பி வந்து ஜோனுக்குள்ள போக ஆரம்பிச்சிருவேன்.
இந்த ஒரு இடத்துல நானும் நம்மகிட்ட
கிட்டத்தட்ட எங்கிட்ட 20,000 காயின் கிட்ட இருக்கும். ஜோனுக்குள்ள போய் மெடிக்கெட் வேற எடுக்க ஆரம்பிச்சிருவேன். என்னதான் இவ்வளவு காயின் இருந்தாலுமே நம்ம எடுக்க போறது ஒரு 4 சூப்பர் மண்டி தான். முடிஞ்சது சாதா மண்டி நிறைய எடுத்து சூப்பர் மண்டி 4 எடுத்து வந்து ஜோனுக்குள்ள போக ஆரம்பிச்சு இது வரைக்கும் நல்லா போன மேட்ச் கடைசியில் வந்து ஒரு சொதப்பு சொதப்பிடுவேன்.
தான் ஆரம்பிச்சிருவேன். இந்த ஒரு இடத்துல ஜோனுக்குள்ளெல்லாம் போயிருவேன்.
போனதுமே ஒரு பரதேசி போய் ஒரு ஸ்னைப்பர் பிளேயர் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவான்.
சரி வண்டியில போனா போட்டுறேன்னு சொல்லி இறங்கி அடிக்கலான்னு பார்த்தா அவன் நம்மள போட்டுருவான்.
கடைசியில் பார்த்தீங்கன்னா உண்மையும் ஒன் சுச்சுவேஷனு மாட்டு மகேஷ் மட்டும் தான் இருப்பாரு.
ஆள்.
டைலாக்லாம் நல்லா பேசுவார், நான் அடிச்சிருவேன் ப்ரோ அப்படின்னு. ஆனால் கடைசியில்.